நம்முடைய ஆரோக்கியத்தை S H P L சர்வஶ்ரீ herbal private limited மூலமாக நம்ம மேம்படுத்தி கொள்ளலாம். இது நமது நான் எடுத்துக்கொண்டிருக்கும் ஆரோக்கிய supplements. Sixteen berries wheat grass, most trustable brands in India. உங்கள் வீட்டில் உங்களுடைய ஆரோக்கியத்தை, உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை சர்வஸ்ரீ மூலமாக மேம்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக தூக்கம் வருவதற்காக மெலட்டோனின், ஜின்சங் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, லைஃப் ப்ளஸ் சத்து மாத்திரை, நோனி, சதாவரி, யாஸ்தி மது, அதிமதுரம், ஓமிக்கேர் பெண்களுக்கான ஆரோக்கியம், மூளைக்கு நல்ல மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு மூளை செல்கள் மிகவும் ஆரோக்கியமாகவும் ஞாபக சக்தி அதிகமாகவும் மூளை செல்கள் மிகவும் வலுவாக இருக்கிறதுக்காக பிரம்மி, வல்லாரை, கிலாய் நோய் சக்தி, லங்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நோய் சக்தி அதிகப்படுத்தும், சிலாஜித் நோய் சக்தி அதிகப்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, ஸ்பைருலினா நியூட்ரிஷன், துளசி குர்குமின் அசிடிட்டி கேர், நம்ம பாடி வந்துட்டு அமிலமாக இருந்துக்கும், அப்போ அசிடிட்டியை சரி பண்ணி அல்சர் வர விடாமல் தடுக்கும், இளமையை அதிகப்படுத்தும், அசோகந்தா மன அழுத்தத்தை குறைக்கும், நரம்பு சிஸ்டத்துக்கு ரொம்ப நல்லது, ஆம்லா, நெல்லிக்காய் மாத்திரை, திரிபலா, திரிபலா தினமும் எடுத்துக்கலாம், எல்லாரும் எடுத்துக்கலாம், எப்போதும் எடுத்துக்கலாம், எப்போதும் இல்லை, காலை இரவு, காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இரவு சாப்பிட்டதுக்கப்புறம். ஃபெனல் சீட் ஏதாவது நீங்கள் ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா, நான்வெஜ் இந்த மாதிரி ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபெனல் சீட் எடுத்துக்கலாம். பெருஞ்சீரகம், பிளான்ட் புரோட்டீன், இந்தியாவில் பெஸ்ட்டு பிளான்ட் புரோட்டீன், பெஸ்ட்டு, முழுமையாக ஒரு பர்சன்டேஜ் கூட கெமிக்கல் இல்லாமல் இயற்கையாக நமது பாரம்பரியமான விஷயங்கள் எடுத்து தான் இந்த பிளான்ட் புரோட்டீனை ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் டிடாக்ஸ், டிடாக்ஸ் வந்து ஸ்ப்ரே, டிடாக்ஸ் வந்து ஸ்ப்ரே வடிவத்தில் இருக்கும். இவ்வளோ இதை நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன், நீங்களும் பயன்படுத்துங்கள், ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.